அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Athma Siddhar Lakshmi Amma அவங்களுடைய ஆசிரமத்துல விநாயகருக்கு பூஜை பண்ணும் அற்புத காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு சித்தரம்மா பூஜை செய்து பின்பு விநாயகர் ஊர்வலத்தில் கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கும் விநாயகர் ஊர்வலத்தில் கலந்து கொள்ளப் போகிறார்கள். ஆமாங்க, ஹிந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த விநாயகர் ஊர்வலமானது ரொம்ப கோலாகலமா நல்ல ஒரு இசை வாத்தியங்கள் முழங்க கொண்டாட்டமாக நடைபெற இருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கும் விநாயகர் ஊர்வலத்தில் நம் சித்தரம்மா கலந்து கொண்டு மேடையில் பேசும் அற்புத காட்சிகளும் அதனுடைய தாத்பரியங்கள் என்ன, விநாயகர் ஊர்வலத்தின் மகிமை என்ன, விநாயகரை வழிபடுவதால் என்ன விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்க இருக்காங்க. அந்த காட்சிகளை நாம இப்போ பார்க்கலாம்.
லட்சுமி அம்மா அவர்கள் ஆசிரியரை வழங்குவாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஹரஹர மகாதேவ். அம்மா, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அதுவுமா எல்லா பெண்களும் ஆண்கள் குழந்தைகள் எல்லாருமே குழந்தை அப்படி ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம இதே விநாயகர் பெருமான் கிட்ட என்ன வேணும் அப்படிங்கிற வரமை வந்து கேட்க மறந்துடுவாங்க. அந்த வரத்தை எப்படி கேட்கறது, நமக்கு எப்படி நம்ம துன்ப நிலையை போக்குறது, கலையாத கல்வியும் குறையாத கல்வியும் நமக்கு ஒரு கழிப்பிடி இல்லாத உடலும், அதாவது நோய் இல்லாத உடல் இருந்தாதான் நம்ம வாழ்நாள் ஃபுல்லா வெற்றி கிடைக்கும். அது எப்படி நம்ம கிடைக்கணும்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நம்ம சங்கல்பம் எடுத்துக்கிறோம். சங்கல்பம் எப்படின்னா ஓம் பூம் ஓம் புவா ஓகும் ஜீவ ஓம் மகா ஓம் ஜனா ஓம் தபா ஓகும் சத்தியம் தச்ச விதிர் வர்ணிய பார்க்க தேவசிய தீமகி தியோ என பிரசோதய துவமப ஜோதிரஸ் அமிர்தம் பிராம பூர்புவா ஜீவாரம். அப்புறம் வந்து உங்க ராசி நட்சத்திரம் கோத்திரம் இதெல்லாம் சொல்லி நீங்க மம்மா பார்த்த சம்மத துரித செய்யத்து வர ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தியார்த்தம் கரிசிய மானசிய கர்மன நிர்விக்னம் பரிசுமா பிரித்தியார்த்தம் சொல்லிட்டு ஸ்ரீ கண் கணபதியோடைய நாமத்தை ஸ்ரீ கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய சுவாக. சர்வ ஜனத்தையும் வசம் வசப்படுத்தக்கூடிய ஒரு மூர்த்தி யாருன்னு கேட்டா பஞ்சமூர்த்தி கொண்டவரை காட்டிலும் நமக்கு ஆதியில இருந்து, அதாவது கல்யாணமா இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறந்ததா இருக்கட்டும், கிரகப்பிரசவமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம விநாயகர் மூர்த்தியை தான் நம்ம வணங்குவோம். அப்படிப்பட்ட விநாயகர் மூர்த்தியை மையமா ஆயிக்கொண்டு சங்கல்பம் எடுக்கணும். சங்கல்பம் பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கும் முடியும்னா கண்டிப்பா தெரியாது. எப்படி நமக்கு வந்து அம்மா வந்து மம்மா பார்த்த சமத்த துணி எப்படி சொல்லிட்டு போறா, நமக்கு எப்படி தெரியும்னா கண்டிப்பா தெரியாது. ஆனா உங்களுடைய ராசி நட்சத்திரம் கோத்திரம் எல்லாம் தெரியும் இல்லையா, அதை சொல்லி நீங்க வந்து உங்களுக்கு கவசம் போட்டு நீங்க இன்னாரு மகன் இன்னாரு பிள்ளை நான் உன்னை கும்பிடுறேங்கிறத பஞ்சபூதங்களுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினால் மாத்திரம்தான் அது உங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணி இத்தனை நம்ம செய்யற சேவைகளை தெரிஞ்சு உங்களுடைய கனவுகளை பூர்த்தி செய்யும். அது மாத்திரம் இல்ல, இந்த ராமமூர்த்தி சாமி வந்து எனக்கு வந்து ஒரு குழந்தையாவும் தெய்வத்துக்கு ராமன்ங்கிறது வந்து ராமபெருமானுடைய அவதாரமாகவும், மூர்த்திங்கிறது மூர்த்திகளை இங்க ஒரு உருவாக்கி கொண்டு வர்றது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. கோயில் ஸ்தலங்கள்ல இது எல்லாம் அவர் பணிபுரிகிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு முறையும் இதுகளும் வச்சு அழைக்கிறீங்க. ஆனா அதையும் காட்டிலும் அவர் ஒரு தெய்வ குழந்தையா தான் நான் பாக்குறேன். அவர் ஒரு சிறந்த இந்துக்களே, இந்துக்கள் மாத்திரம் இல்ல, மனித நேயம் கொண்டு பல சேவைகளும் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அந்த விதத்துல அவரை நான் ரொம்பவும் பாராட்டுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பிள்ளை சிரஞ்சீவியா இருக்கணும். இங்க இருக்கிற பிள்ளைய எல்லாருமே தீர்க்காயுஷ்மா சகல சௌபாக்கியங்களோட சிரஞ்சீவியா இருக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. எல்லாரும் சங்கல்பம் ஸ்ரீ கண்கணபதாய வரவரத சர்வஜனமே வசமானாய சுவாக. போன வட்டத்துக்கு போன வட்டம் நான் வந்து பூஜம் பிரசன்ன வண்ணம் தாய சர்வ விக்னோப சாந்தையங்கிறது அர்த்தத்தை சொன்னேன். இந்த வட்டம் வந்து ஸ்ரீ கண்கணபதாய வரவரத சர்வஜனமே வசமானாயங்கிற அர்த்தத்தை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வட்டமும் ஒவ்வொரு கருத்தையும் இதையும் சொல்லணும், மக்களை காப்பாத்தணுங்கிற ஆசைதான் எனக்கு. உங்களுக்காகவே நான் தவங்களை மேற்கொள்றேன். இன்னொரு விஷயம், நம்ம ராமேஸ்வரத்துல நான் பிறந்து வளர்ந்தவா, வடநாடு போயிட்டு திரும்பி ராமேஸ்வரத்துக்கே வந்துட்டேன். நம்ம வீட்டு நம்ம ஊர் பிள்ளைகளை பார்க்கவும். ஏன்னா நம்ம ஊர் பிள்ளைகள தொண்ணூறு சதவீதம் தண்ணிக்கு அடிமையா இருக்கீங்க. தயவு செய்து தண்ணி குடிக்கிறத விட்டுருங்க. தண்ணி குடிக்கிறதுனால உங்களுடைய மூளைகள் வளர்ச்சி அடையாது, ஞாபக சக்தி குறைஞ்சு போயிரும், முன்னேற்றங்கள் தடைபட்டு போயிரும். நம்ம குடும்பம் நாமளே அழிக்கிறதுக்கு காரணமாயிரு இருப்போம். அதனால அது ஒண்ணு மாத்திரம் கை விட்டுருங்க. நான் உங்க அம்மாவா உங்க பாட்டியா உங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கிறேங்க. நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். தயவு செய்து என் பிள்ளைங்க எல்லாம் சிரஞ்சீவியா இருக்கணும். விநாயகர் பகவானுடைய அனுகிரகத்துல. ஹர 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 மகாதேவ். ஜெய் சியாராம், ஜெய் சியாராம், ஜெய் சியாராம். ஹர ஹர மகாதேவ்.
இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கிற இந்து முன்னணி பேரியக்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன்ஜி அவர்கள் விநாயகர் சதுர்த்தி சிறப்புரையாற்றுவார்.
பேரன்புக்கும் வணக்கத்துக்குரிய ராமேஸ்வரம் பகுதி வாழ் இந்து பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, ராமேஸ்வரத்தில் முனியசாமிக்கு விட்டு சென்ற அந்த பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இந்த பகுதியிலே அனைத்து இந்து இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களும் ஒன்றாக இணைந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு.
வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா. வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா. ஈசன் பெற்ற ஆசை மகனே, இணையே இல்லா துணையே, நாடு நகரம் செழிக்கும் உன்னை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும். நீ புது வெலாசு வா புது வெலாசு, கொண்டாடு இது உற்சாக நேரம். நீ விட்டு வெலாசு வா விட்டு வெலாசு, கொண்டாடு எரி கூத்தாடும் காலம். வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா. வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா.